3. மாத்ரி மந்திர், ஷில்லாங். ஷில்லாங்கின் போலோ பகுதியில் அமைந்துள்ள மாத்ரி மந்திர் அன்னை காளி தேவிக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஓர் அழகான தலம். வெள்ளை நிற கட்டிடக்கலையுடன் தூய்மையின் அடையாளமாகத் திகழும் இந்த கோவில் பக்தர்களுக்கு மன அமைதியைத் தருகிறது. குறிப்பாக துர்கா பூஜை மற்றும் காளி பூஜையின் போது இந்த தலம் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு மிக விமரிசையாக காட்சியளிக்கும். 4. ஸ்ரீ ஸ்ரீ ஹனுமான் மந்திர். ஷில்லாங்கின் பரபரப்பான லாய்டும்க்ரா பகுதியில் அமைந்துள்ள இந்த ஹனுமான் கோவில் உள்ளூர் மக்களிடையே மிகவும் பிரபலம். பல தசாப்தங்களாக ஆன்மீக மையமாக விளங்கும் இந்த கோவிலில் செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் விசேஷ பூஜைகள் நடைபெறும். ஹனுமானின் ஆசீர்வாதம் பெறவும் நேர்த்திக்கடன் செலுத்தவும் மக்கள் அதிக அளவில் இங்கு வருகை தருகின்றனர். 5. துவாரகாமாய் சாய்பாபா கோவில், ஷில்லாங். ஷிர்டி சாய்பாபாவிற்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த துவாரகாமாய் கோவில் ஷில்லாங்கின் ஒரு நவீன ஆன்மீக அதிசயம். தூய்மையான பளிங்கு கற்களால் செதுக்கப்பட்ட சாய்பாபாவின் சிலை நம்மை மெய்சிலிர்க்க வைக்கும். மதங்களைக் கடந்து அனைவரும் வந்து வணங்குமிடமாக இது திகழ்கிறது. வியாழக்கிழமைகளில் இங்கு நடைபெறும் பஜனைகளும் ஆரத்திகளும் பக்தர்களுக்கு பேரானந்தத்தை தருகின்றன.
முழு வீடியோவிற்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். மேலும் ஆன்மீக வீடியோக்களுக்கு Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.